அதுக்கப்புறம் 1, 2 சீரியல் நாங்கள்லாம் பண்ணுவோம். அந்த சீரியல் பண்ணுனா இந்த மாதம் ஒரு இன்கம் வருது இல்லைங்களா, இதுலேயே நாங்கள் வந்து லாக் ஆகிட்டோம்.
ம்.
யோகி பாபு அப்படி இல்லை. காலையிலேருந்து வெயிட் பண்ணுறோம், மத்தியானம் ஆயிடுச்சு. பட் என்ன ஆகுதுன்னா, நாங்கள் பண்ண வேண்டிய கேரக்டர் வந்து வேற ஒருத்தர், ஒரு ப்ரொடக்ஷனில் சாதாரணமாக வேலை செய்றோம். அவரை கூப்பிட்டு அந்த டைரக்டரு இது கிடைச்சதே பெருசு அப்படின்ற மாதிரி நாங்கள் அப்படியே போயிட்டுருக்குறோம்.
ம்.
மந்த்லி அது ஒரு 15 நாள் வேலை வரும்னு வச்சுக்கோங்களேன். அது வேலை வரும், அப்படியே போவோம். டார்லிங் டார்லிங்னு ஒரு இது பண்ணேன், ஒரு சீரியல். அதில் கூட என்னன்னா, இதே போல் 90s 80s getup தான்.
ம்.
அதுக்கு வந்து நான் சம்பளம் வாங்குனது கம்மி தான், ஆனால் செலவு பண்ணது அதை விட அதிகம்.
ஸோ அதுல பாத்தீங்கன்னா நிறைய உங்க கூட நடிச்சவங்க இன்னைக்கு ரொம்ப பெரிய லெவல்ல இருக்காங்க. உதாரணத்துக்கு சந்தானம் சார், யோகி பாபு சார்.
ஆமாம்,
அப்பெல்லாம் யோகி பாபு சார்லாம் பெருசா யாருக்கும் தெரியாது, ஏதோ ஒரு கேரக்டர் அப்படிங்கிற மாதிரிதான் இருக்கும். மனோகர் சார், சேஷு சார், நீங்க, இந்த மாதிரி சில குறிப்பிட்ட கேரக்டர்ஸ் வந்து மக்கள் மனசுல பயங்கரமா பதிஞ்ச ஒரு கேரக்டர் அப்படி.
வரும்,
இன்னைக்கு அவங்கெல்லாம் வேற மாதிரி போயிட்டாங்க. ஸோ உங்க கூட இன்னும் அதே லெவல் ஃப்ரெண்ட்ஷிப்ல இருக்காங்களா?
நல்லா பேசுவார்.
எந்த மாதிரி ஒரு
அது யோகி பாபு வந்து ஒரு நல்ல மனிதர். எப்படின்னா, அவன் வந்து ஏன்னா நாங்கெல்லாம் வாடா போடா தான் பேசிக்குவோம். யோகி பாபு வந்து எப்படின்னா, ஒரு அச்சீவ்மெண்ட்டுக்காக போராடுவாப்புல. சீரியல் அது லொள்ளு சபா தான் பண்ணாப்புல. அதுக்கப்புறம் 1, 2 சீரியல் நாங்கெல்லாம் பண்ணுவோம். அந்த சீரியல் பண்ணுனா இந்த மாதம் ஒரு இன்கம் வருது இல்லைங்களா, இதுலேயே நாங்கள் வந்து லாக் ஆகிட்டோம்.
ம்.
யோகி பாபு அப்படி இல்லை. Soori Yogi Babu-லாம் அப்படி இல்லை. என்ன பண்ணாங்க, என்னண்ணே ரவிண்ணே, நான் இதில் வந்தால் நான் அடிக்ட் ஆயிடுவேன், இதில் லாக் ஆகிட்டேன்னா இதில் வர்ற வருமானத்தை வச்சு நான் செட்டில் ஆயிடுவேன், வேணாம் அப்படின்ட்டு ஒரு நாள் வந்துட்டு மறுநாள் வரமாட்டாப்புல.
ம்.
அவ்வளோ வந்து உறுதியோடு இருந்து அல அலன்னு அலைவாப்புல. இந்த டைரக்டர் பார்க்குறேன், அந்த டைரக்டர் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு எப்போ பார்த்தாலும் யாராவது ஒரு டைரக்டர் மீட் பண்ண போகிறேன் மீட் பண்ண போகிறேன்னே சொல்லிட்டு போயிட்டு இருவாங்க. அப்படியே ஒரு 2 வருஷம் போராட்டம்.
ம்.
அதுக்கப்புறம் பார்த்தோம்னா எங்கேயோ தூக்கிட்டு போயிடுச்சு யோகி பாபு.
இப்ப யோகி பாபு அப்படின்னு நம்ம நினைச்சால கண்ணை மூடினாலே அவருடைய உருவமும் அவருடைய தலைமுடியும் தான் வரும் ஞாபகத்துக்கு. ஸோ அந்த டயத்துல எப்படி அவரு
அப்படிதான் விட்டுருப்பாப்புல. இப்படி இப்படி பெருசா இருக்கும், பாபு அந்த முடியை வெட்டு பாபு, அந்த முடியை வெட்டு பாபு என்ன அப்படின்னு கேட்போம். இல்லைண்ணே சாமி கூப்பிட்டுருக்கிறேனே, சாமி கூப்பிட்டுருக்கிறேனே அப்படின்னே சொல்லிட்டு வருவோம். ஆனா அது பின்னாடி ஏதோ ஒன்று வச்சிருக்காப்புல.
இருக்கு. அதாவது தனக்குன்னு ஒரு ஸ்டைல், யூனிக் ஸ்டைல கொண்டு வரணும்.
அத நான் தான் அப்படின்னு என்னைக்குமே சொல்ல மாட்டாப்புல. நான் இதுக்காக தான் நான் வச்சிருக்கேன் எல்லாம் பீட் அப்படிலாம் சொல்லவே மாட்டாப்புல.
ம்.
ஒரு படம் நானும் அவரும் போயிட்டு ஃபிலிம் சிட்டியில் நானும் யோகி பாபுவும் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம். டைரக்டர் வர சொல்லிட்டாரு, மேனேஜரும் சொல்லிட்டாங்க. இந்த கேரக்டர் காலையிலேருந்து வெயிட் பண்ணுறோம், மத்தியானம் ஆயிடுச்சு. பட் என்ன ஆகுதுன்னா, நாங்கள் பண்ண வேண்டிய கேரக்டர் வந்து வேற ஒருத்தர், ஒரு ப்ரொடக்ஷனில் சாதாரணமாக வேலை சொல்ல அவரை கூப்பிட்டு அந்த டைரக்டரு எடுத்துட்டு பண்ணிட்டு இருக்காங்க.
பண்ண வச்சுட்டாரு. ம்.
யோகி பாபு சொன்னாப்புல, ரவி என்ன பார்த்தீங்களாண்ணே நம்ம பண்ண வேண்டிய மேட்டர் என்ன, காலையிலேருந்து போகுது 2 மணி வரைக்கும் போகுது, take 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 one more one more. ஏன்னா எதுக்கு இதை சொல்கிறேன்னா, நாங்கள் இதுக்காக தான் வந்துருக்குறோம்.
ஆமா ஆமா.
அவ்வளோ தூரம் வந்துட்டு எல்லாம் முடித்த பிறகு ஈவினிங் வந்து சொல்கிறார் டைரக்டர் வந்து, பாபு மங்கிரவினே பண்ணுவோம்ண்ணே, இது பண்ணுவோம்ண்ணே, ஏதாவது பண்ணுவோம்ண்ணே போயிட்டார். அப்போ வந்து பாபு ஒன்று சொன்னாப்புல, யோகி பாபு, ரவியண்ணே நானும் அவரும் குழிப்பணியாரம் சாப்பிட்டுட்டு இருக்கிறோம் அந்த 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 கடையில் இருக்கும் டீ கடையில், அதை சாப்பிட்டுட்டு ரவியண்ணே 2 வருஷம் பார்த்துக்குங்க, 2 வருஷம் கரெக்டாக இதே டைரக்டரு என்னுடைய டேட்டு கிடைக்காம நிற்பாப்புல.
ம்.
இன்னும் கூட பாரு புள்ள அரிக்குது பாருங்க. இப்போ அவன் சொன்னதான் சாதிச்சிட்டாரு.
சொன்ன மாதிரியே சாதிச்சிட்டாரே அவரு. இன்னைக்கு படம் புக் பண்றதுக்கு ஹீரோ ஹீரோயினுக்கு முன்னாடி அவரை தானே ஃபர்ஸ்ட் புக் பண்றாங்க.
ஒரே ஒரு நாள் வாங்க பாபு, ஒரே ஒரு நாள் வாங்க பாபு அப்படின்னு எல்லாம் கேட்டுட்டு இருக்கிறாங்க இப்போ. இது எதுக்கு சொல்றேன்னா, வெறித்தனமா அலைஞ்சாப்புல பாபு, சாதாரணமாலாம் வெற்றியெல்லாம் இது பண்ணல.
ம் ம்
அதே போல சூரியன் அப்படிதான் வருவாப்புல.
ம்
நாங்கள் மக்கள் டிவியில் வந்து அர்த்தமுள்ள பழமொழிகள்னு ஒன்று பண்ணிட்டு இருந்தோம். ஒரு பழமொழி என்ன, பட்டக்காலிலே படும் அப்படின்னு ஒரு பழமொழி அப்படின்னா, அது பட்டக்காலிலே படும்ன்றது இல்லை, பட்ட கல்லிலே படும் அப்படின்னு ஒரு நல்ல பண்பட்ட கல்லில உளிப்பட்டாதான் ஒரு சிலையா வடிக்க முடியும்.
ம். ஒளிப்பட்டா சிலையாகும். ம்
சாதாரண ஒரு பாறையை எடுத்து உடைச்சாலாம் வராது அப்படின்னு அது அந்த மாதிரி மாற்றி பேசுறது.
ம்
அது ஒரு 75 எபிசோடு போச்சு. அப்போ வருவாப்புல சூரி வந்துட்டு ட்ரெஸ் எல்லாம் போட்டுருவாப்புல, 2 டைலாக் தான் பேசுவாப்புல. பேசிட்டு நாளைக்கும் வந்துருங்க சூரி அப்படின்னு டைரக்டர் விஜய் சார். இல்லைண்ணே வேணாண்ணே, இன்னைக்கு மட்டும் ஏதாவது எனக்கு கொடுங்க போகிறேன், நான் இதில் வந்தேன்னா இதுலேயே வந்துடுவேன்.
ம். அவரும் அந்த மாதிரிதான் எண்ணம், இங்கே கண்டினியூ பண்ணணும்னு இல்ல, வெள்ளித்திரையில தான் போய் சாதிக்கணும்னு.
அவரும் அதே தான். எங்களுக்கு அப்போ என்னன்னா, இது கிடைச்சதே பெருசு அப்படின்ற மாதிரி நாங்கள் அப்படியே போயிட்டு இருக்கிறோம்.
ம்
மந்த்லி அது ஒரு 15 நாள் வேலை வரும்னு வச்சுக்கோங்களேன். வேலை வரும், அப்படியே போவோம், அப்படியே மாதம் வாடகை கொடுக்குறது, இப்படி நாங்கள் கல்யாணம் ஆயிடுச்சு எங்களுக்கெல்லாம். அதனால அப்படியே அந்த ஒரு பேக்ரவுண்ட் இருந்ததுனால இதை விட்டுட்டு ஓயாமல் அலைஞ்சு போகணுன்றதுக்கு முடியாமல் போயிடுச்சு.
ம் ம் ம்.
அதுதான் வந்து
ஸோ அவங்கள மாதிரி உங்களுக்கும் அந்த காலகட்டத்துல திருமணம்ன்ற ஒரு விஷயம் கொஞ்சம் லேட்டா இருந்ததுன்னா நீங்களும் அந்த மாதிரி முயற்சியில தான் இருந்திருப்பீங்க.
போராடி இருந்திருக்கலாம்.
சரி
அவங்க சின்ன வயசுலேயே போராடுறதுனால. ஆனால் அச்சீவ்மெண்ட் அதுக்காக அவங்க போராடினாங்க, இல்லைன்னு இல்லை, எல்லாருமே அப்படிதான்.
சரி. சந்தானம் சார் எப்படி? அவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஹீரோ மாதிரி தானே, லொள்ளு சபாவோட ஹீரோ மாதிரி தானே.
சபா
இப்பவும் வந்து அவர் காமெடியில அந்த அப்படியே ஹீரோவா போய் தொடர்ந்து இப்போ சாதிச்சிட்டு இருக்காரு. சந்தானம் சார் எப்படி பழகுறது, அவருடைய டைலாக் பேசுற விதம், இப்பவும் அவர் எந்த மாதிரி ஒரு பழக்கத்துல இருக்காரு?
இல்லை, நான் அப்போ பார்த்து அதே சந்தானம் தான் இப்போ.
ம்.
வரவே டைலாக் எல்லாம் கேட்டுட்டியா அப்பவே.
அவர் கவுண்டமணி, அடுத்த கவுண்டமணின்னு சொல்லலாம், அந்த மாதிரி கவுண்டர் கொடுப்பாரு.
ஆமாம், அதாவது எப்படின்னா ஒரு லென்த் டைலாக் உதயன் படம் நாங்கள் பண்ணோம். நான் சந்தானம் அண்ணன் கூட பண்ணேன், அப்புறம் முல்லை எல்லாம் பண்ணோம். அப்போது மாடிப்படி 3 படி ஏறி போகணும், 3 ஃப்ளோர் போனோம். 3 ஃப்ளோர்லேயும் அவர் வந்து பேசிக்கிட்டே போகணும். அதாவது மீடியா எடுத்துகிட்டு வரும், பாம்பு இருக்கும் மேலே, அந்த படம் பார்த்துருப்பீங்க உதயன் படம், பாம்பு பிடிக்கிறதுக்காக வாங்க இப்போ நம்ம வந்து பாம்பு பிடிக்க போகிறோம் அப்படின்ற ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டோடு மேலே போவார்.
ம்
அது வந்து டைரக்டர் சொல்லிட்டார், இதுதானே 3 ஃப்ளோர் நீங்கள் ஏறி போகணும், என்ன பேசுவீங்களோ தெரியாதுன்னா அவர் ஒரு வாட்டி உட்காந்து பண்ணுறாரு. அப்போவே ஒரு லெவலுக்கு பெரிய லெவலுக்கு வந்துட்டார்.
இந்த ஃப்ளோருக்கு இது, இந்த ஃப்ளோருக்கு இது, இந்த ஃப்ளோருக்கு இது அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்து தனியாக சொல்லிட்டே இருக்கிறாரு.
ஓகே.
எவ்வளோ பெரிய ஆர்டிஸ்ட்டு டேக்கில் பார்த்துக்கலான்னு உட்கார மாட்டாரு.
ஆமாமா, நிச்சயமா. அப்ப பிராக்டிஸ் பண்ணிட்டே இருப்பாரு.
ப்ராக்டிஸ், அப்போ நீ வா, நீ வா, அப்போ நீ வா, இதெல்லாம் வா அப்படி ஒரு ஒருத்தராக சொல்லிட்டு, நீ இந்த பக்கம் குறுக்க வரணும், நான் அதை சொல்லுவேன், ஒவ்வொருத்தருக்காக சொல்லிட்டு போவார்,
ஸோ அந்த டீம் ரெடி பண்ணிடுவாரு அந்த சீனுக்கு முன்னாடி.
ரெடி பண்ணிடுவாரு.
ம்.
அதுக்கு முன்னாடி 4 வாட்டி அவர் சொல்லி பார்ப்பாரு, ஒரு ஒரு ஃப்ளோர்ல என்ன சொல்லணும் அப்படி. அது நாங்கெல்லாம் ஆச்சரியமா பார்ப்போம், என்ன இது, நான் ஒன் மார்க் கேட்டால் போக போறாரு, இவர் கேட்டால் கூட அப்படின்னா அந்த மாதிரி.
ஆமா.
அப்புறம் ஒரே டேக்கு 3 ஃப்ளோரு அப்படியே போனாங்க, அழகாக பேசினார். அது மாதிரி நல்ல டைப்பு சந்தானம் அண்ணன். அப்போ வந்து இப்போவும் சரி போனால், இப்போ நான் ஒரு படம் பண்ணேன்னா அவர் கூட ஒரு கேரக்டரில் ஒரு ஃபோட்டோ எடுத்துக்குவேன், அவ்வளோதான்.
<laughs> நிச்சயமா எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஆசைதான். ஒண்ணு நம்ம ஃப்ரெண்டு, இன்னொன்னு வந்து ஒரு பிரபலம். அது ஒரு
பெரிய இடம், அவங்க பெரிய இடம்.
ஓகே.
ஆஃபீஸ்க்கெல்லாம் போனால் நல்ல மரியாதை. ஆனந்தண்ண, முருகண்ண அப்படின்னா பூத ரவின்னு தான் கூப்பிடுவாங்க என்ன. My dear பூதத்தில் நடிச்சதுனால பூத ரவி, பூத ரவின்னு.
ம்.
டிடி ரிட்டர்ன்ஸில் கூட நான் ஒரு சீன் பண்ணேன். ஃபர்ஸ்ட் சீன் மொட்டராஜேந்திரன் என்னட்ட ஏமாத்திட்டு தான் போவார். பட் அது ஃபுட்டேஜ்னால போயிடுச்சு அது அந்த அதனால நல்ல எல்லாமே நல்ல டைப்.
ம். ஸோ இந்த லொள்ளு சபா, அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி சீரியல்களை விட்டுட்டு சினிமான்னு ஃபர்ஸ்ட் நீங்க என்டர் ஆனது எந்த சினிமா? யார் கூட ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நீங்க என்ட்ரி கொடுத்தீங்க?
அது வந்து பண்ணணும்னா உதயன் பண்ணதான், சந்தான அண்ணன் கூட பண்ணேன் ஃபஸ்ட்டு படம் பண்ணேன்.
ம், ம்.
அப்புறம் 2 தீராத விளையாட்டு பிள்ளையும் அதே சந்தான அண்ணன் கூட பண்ணேன்
விஷால் நடிச்சிருப்பாரு 3 ஹீரோயினோட.
படம். இந்த பக்கம் உதயண்ணா இருப்பார், அவர்கிட்ட பேசிட்டு என்கிட்ட வருவாங்க.
ம். ம்.
ஒரு சின்ன கவுண்டர் தான் வரும். அது லென்த்தாக எடுத்தாங்க, அதுவும் கொஞ்சம் எடிட்டிங் ரொம்ப தூரமாக லென்த்தாக இருக்குன்னு சொல்லிட்டு அது அது பண்ணோம்.
இந்த மாதிரி நீங்க நடிச்சு முடிச்சுட்டு எடிட்டிங்ல அதை கட் பண்ணும்போது உங்களுக்கு எப்படி இருக்கும் ஃபீல்? ஏன்னா நீங்க நினைச்சிருப்பீங்க நான் இவ்வளவு நிமிஷம் படத்துல வரப்போறேன் அப்படின்னு, அது இல்லங்கும் போது எந்த மாதிரி இருக்கும்?
எப்படி வந்துடும் இது எப்படின்னா மனசு கஷ்டமாக தான் இருக்கும்.
ம்.
ஏன்னா படத்தில் லென்த்தை குறைக்கணும்னா முதல் வேலை வந்து காமெடியில் தான் வைப்பாங்க கை, வேற எதுலேயும் வைக்க முடியாது. கதையினுடைய ஓட்டம் குறைஞ்சி போயிடும் அப்படின்றதுனால அது என்ன பண்ணாங்க, குண்டாசுப்பட்டின்னு ஒரு படம் பார்த்துருப்பீங்க, அதுலேயும் வந்து நான் நல்ல கேரக்டர்.
ஆமா, முண்டாசுப்பட்டி.
அது ஒய்ஃபு வந்து குடிச்சிட்டு ஒய்ஃப் அடிச்சுட்டு, நான் விஷ்ணு விஷால் சார், காளி வெங்கட்டு, ஒரு பரத்வாஜின்னு ஒரு ஆர்டிஸ்ட்டு புல்லட்டில் வருவாங்க. நான் வேட்டியை உருவி வந்து இந்த குடிகாரங்க கெட்டப்லேயே பண்ணுவேன். அது வந்து 2 வாட்டி ஆடிஷன் வச்சாங்க எனக்கு. முத வாட்டி வந்து அசிஸ்டன்ட் டைரக்டர்லாம் பார்த்தாங்க, ரெண்டாவது வாட்டி வந்து டைரக்டர் ராம் சாரே வந்து பார்த்தாரு, ஓகே ஓகே அப்படின்ட்டு போயிட்டாரு. மூணாவது வாட்டி திரும்ப எனக்கு அதே ஆடிஷன் வச்சாங்க. எங்கள் டைரக்டர் இருந்தாங்க, ஏப்பா இவன் ஓகேப்பா, ஏன்ப்பா இவனை உயிரை எடுக்கிறீங்க, என்ன நீங்கள் போங்க நான் உங்களுக்கு டேட் சொல்கிறேன் அப்படின்ட்டாரு. கரெக்டாக ஜனவரி 3ஆம் தேதி போகணும். அதுக்கு முன்னாடி 15 நாள் ஷூட்டிங் போயிட்டுருக்கு. அப்போ போனப்போ இந்த நான் குடிகாரன் கேரக்டர் நான் இது பண்ணியிருக்கிறேன். விஷ்ணு விஷால் சாரும் காளி வெங்கட்டும் வந்து புல்லட்ல இறங்குவாங்க. அந்த ஒய்ஃப் கேரக்டர் கூட அந்த காமெடி மேட்ரு நல்லா இருந்துச்சு. நல்லா சீன் முடிஞ்சுது. அப்புறம்லாம் அசிஸ்டன்ட் டைரக்டர் அசோசியேட் எல்லாம் வந்து சொன்னாங்க, அண்ணே 15 நாளாக ஷூட்டிங் போயிட்டுருக்குண்ணே, யாருமே சிரிக்கல, ஆனால் நீங்கள் இன்னைக்கு வந்திருக்கிறீங்க, எல்லாமே சிரிச்சு என்ஜாய் பண்ணும்ண்ணே, சூப்பராக பண்ணுறீங்கண்ணே. இதில் என்ன ஒரு பயம்னா, மற்ற ஆர்டிஸ்ட் கூட வச்சுட்டு நீங்கள் சூப்பராக பண்ணுறீங்கன்ட்டு நம்ம சொல்லிட்டாங்கன்னு வச்சுங்களேன், அவ்வளோதான்.
அவ்வளவுதான்.
அந்த நிமிஷமே முடிஞ்சது உங்களோட கரியர்.
முடிஞ்ச
அதோட அந்த சீனோட உங்களுக்கு அந்த படத்துல வாய்ப்பு முடிஞ்சதுன்னு அர்த்தம்.
அப்படி ஆயிடும். அது என்னாச்சு, அப்புறம் மேக்கப் மேல அப்படிதான் ஒரு வந்து ஓடி வந்து சொல்லி, சூப்பரா பண்றீங்களே நீங்க, ஏன் தொடர்ந்து சினிமாவில் பண்ண மாட்டேங்கிறீங்க? அண்ணே கம்முன்றீங்களே போங்களே, ஆப்பா நல்லா பண்றவன்னு சொன்னா இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்க.
<laughs>
அண்ணே உங்களுக்கு அப்புறமா சொல்றேன் போங்களே. அதுவும் என்ன ஆயிடுச்சு, எடிட்டிங் போயிடுச்சு. எடிட்டிங் வரைக்கும் சொல்லிட்டு இருந்தாங்க. அப்புறம் டப்பிங் கூப்பிடவே இல்லை. அப்புறம் தான் சொன்னார் சார் சரவணன் அண்ணே நல்லா இருந்தது, பட்டு ஃபுட்டேஜில் போகுது, அது இல்லாத ஃபர்ஸ்ட் சீன்லேயே நீங்கள் எல்லாத்தையும் உடச்சு தள்ளிட்டு போயிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் வர சீனெல்லாம் புதுசுன்னு போயிடும்.
ம். ம்.
ஏன்னா நல்லா பண்ணிட்டோம், எனக்கே தெரியுது. டைரக்டரே சொன்னார். அது என்னன்னா ஒரு நாள் தான் என்னை கூப்பிட்டாங்க. மறுநாள் அன்றைக்கி நைட்டு முடிச்சுட்டு, ரவி சார் நாளைக்கு இருக்கிறீங்களா, கொஞ்சம் சீன் எக்ஸ்டெண்ட் பண்ணுறேன், நல்லா வந்திருக்கு அப்படின்னு.
ம்.
சார் இருக்கிறேன் சார், இருக்காது தானே இருக்கிறேன்.
ம். ம்.
அப்படி பண்ணது. அங்கே யார் என்ன சொன்னாங்களோ என்னமோ தெரியல, அது அப்படி போயிடுச்சு.
அரசியல், அங்கேயே ஒரு அரசியல்.
அங்கே அது இருக்கு, இதெல்லாம் மீறி வரணும்.
இந்த லொள்ளு சபால நிறைய பேர் வந்து இப்ப நம்ம சேனல்லே பேசியிருக்காங்க. உதாரணத்துக்கு இந்த பழனியப்பன் சார், இந்த சிரிக்கு உதயா, அந்த மாதிரி நிறைய பேர் வந்து பேசினாங்க. எல்லாருமே திறமையானவங்க. ஏன்னா அந்த லொள்ளு சபான்ற ஒரு விஷயத்துக்குள்ள கால் வைக்கணும், ராம்பாலா சார் கிட்ட நடிக்கணும்னாலே திறமை இல்லைன்னா அந்த இடத்துல இருக்க முடியாது.
ஆமா,
ஸோ எல்லாருமே திறமையானவங்க. ஆனா இன்னைக்கு பெருசா பேசப்படுறவங்கன்னு பாத்தீங்கன்னா ரொம்ப சில பேர் தான். இந்த மாதிரி வாய்ப்புகளே இல்லை. எதனால அவங்களுக்கெல்லாம் வாய்ப்புகள் கிடைக்காம போச்சுன்னு நீங்க நினைக்கிறீங்க?
அது எப்படின்னா முதல்ல அல்ல அது ஓகே.
உங்களை உட்பட. ம்.
அது எப்படின்னா அதுதான் நான் முதல்ல உங்களுக்கு சொன்னேன், இந்த சீரியல்ன்ற அந்த இதுலயே போயிட்டு உட்காந்துட்டோம். அது ஒண்ணு, இது இல்லைன்னா இது ஒண்ணு. நாங்கள் பெருசா ஏன்னா நான் இப்போ நீங்க சொன்ன தவிர மற்றவங்க எல்லாம் ஏன் மேலே போயிருக்காங்கன்னா அதை தாண்டி அவங்க யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்பவே.
ம்.
எங்களுக்கு அதை யோசிக்கல. நாங்கள் நம்ம சினிமா பண்ணணும், அது அப்படியே ஒரு மாசம் இவ்வளவு வருதா, இதுதான்டா அவ்வளோ சினிமா அப்படின்ட்டு நினைச்சிட்டோம்.
ஓகே, குடும்பம்னு செட்டில் ஆயிட்டதுனால நீங்க யோசிக்கல. ம்.
முயற்சிகள் கொஞ்சம் குறைவா இருந்தது அப்போ. ஃபேமிலி அந்த கஷ்டம், வாடகை கொடுத்தாகணும். இப்போ என்னன்னா இப்போ சரி நான் சீரியல்லாம் பண்ண மாட்டேனே, ஒரு 2-3 மாதத்துக்கு வரலனே அப்படின்னு சொல்லிட்டு நான் பாட்டுன்னு படத்துக்காகவே ட்ரை பண்ணேன்னு வச்சுங்களேன், போயிடும், இதுவும் போயிடும், சாப்பாடு இருக்காது, போட்டுப்பாங்க, அது பாட்டுன்னு போயிட்டு இருக்கோம்.
இந்த வாய்ப்பு போயிடும். இதுக்கு வேற யாரையாவது போட்டுருவாங்க, அதுவும் இருக்குமான்னு தெரியாது. அந்த மாதிரி ஒரு நிலைமை.
அப்போ பிளாங்கா நிற்போம்.
ம்.
பேச்சுலர் இருந்தால் பரவாயில்ல, ஃபேமிலி இருக்கே, வாடகை கொடுக்கணும், படிக்கணும், குழந்தை படிக்க வைக்கணும், இதெல்லாம் கமிட்மெண்ட் இருந்ததுனால நாங்கள் அதை பற்றி யோசிக்கல.
கண்டிப்பா.
மாதம் ஒரு வருமானம் வருது, அதை வச்சுட்டு நம்ம ஓடிடுவோம் அப்படின்னு. அதுக்கப்புறமா தான் கொஞ்சம் கொஞ்சமாக யோசிச்சு எவ்வளோ நாளைக்குடா இங்கேயே நம்ம உழந்துட்டு இருக்கிறது அப்படின்றதுனால தான் கொஞ்சம் கொஞ்சமாக முயற்சி தெரிஞ்ச இடத்துலலாம் கேட்டு தான் இப்போ ஒரு ஒரு படமாக அப்படியே வர ஆரம்பிக்குது.
சூப்பர். ஸோ இப்ப இது தாண்டி அடுத்த படங்கள்ல வேற யார் யார் எந்தெந்த பெரிய நட்சத்திரங்கள் கூட நீங்க வந்து ஆக்ட் பண்ணிருக்கீங்க, அதனுடைய அனுபவம் என்ன மாதிரி இருக்கு?
இதே இப்போ சந்தான அண்ணன் கூட இது முடிச்சிருக்கு. அதுக்கு முன்னாடி 2-3 படம் பண்ணிட்டேன். இப்போ உதயன், தீராத விளையாட்டு பிள்ளை, இது இப்போ வடக்குப்பட்டி ராமசாமி இதெல்லாம் பண்ணியிருக்கேன்.
அந்த படம் பேர் சொல்லிருங்க, யார் கூட நடிச்சீங்க? ம்.
அப்புறம் யோகி பாபு சார் கூட வந்து மெடிக்கல் மிராக்கல்னு ஒரு படம் பண்ணார். A1 படம் பண்ணார் பார்த்தீங்களா, ஜான்ஸ்.
ம் ம் ம்.
அந்த டைரக்டர் தான், இன்னும் வரல அது.
ஓகே. இப்ப அந்த வடக்குப்பட்டி ராமசாமின்னு சொல்லும்போது அதுல நல்ல ஒரு என்ன சொல்ல முகம் நல்லா தெரியும். ஒரு அந்த கால ஒரு 60s 70s கெட்டப்ல நீங்க வந்திருப்பீங்க. கொஞ்சம் உங்களுடைய முகம் அதுல தெரியும், உங்களுக்கான டைலாக்ஸ் இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு கிடைச்சப்போ நீங்க எப்படி ஃபீல் பண்ணீங்க?
பயங்கர சந்தோஷங்க. அவர் வந்து கார்த்திக் யோகி சார் டைரக்டர் பற்றி சொல்லணும்னா ரொம்ப அற்புதமான மனிதர். என்னை வந்து விஜய் டிவியில் ஃபோன் பண்ணி கேட்டு, அதுக்கப்புறம் எங்கெங்கேயோ மேனேஜர் கேட்டு, கடைசியில் மாறன் என் கூட நடிப்பார்ல, அவர்கிட்ட கேட்டு தான் நம்பர் வாங்கியிருக்காங்க. என் நம்பர் வாங்கி கூப்பிட்டாங்க, இந்த மாதிரி நீ தான் பண்ணணும் ரவி இந்த கேரக்டர். ரொம்ப நன்றி சார், இவ்வளோ கால போராட்டம் சார். நான் சொல்கிறேன் உங்களுக்கு நல்ல கேரக்டர் இது, கலெக்டருக்கு பிஏவா வருவீங்க அப்படின்னு அந்த டைலாக்கெல்லாம் எப்படி நீங்கள் மாடுலேஷன்லாம் பண்ணி பேசுங்க, உங்களுடைய ரசிகன் அப்படின்னெல்லாம் சொல்லுவார்.
பிஏவா?
சார் பெரிய விஷயம் சார் அப்படின்னு சொன்னேன். அதுக்கப்புறமா தான் அந்த கெட்டப்பெல்லாம் சொன்னார். இந்த மாதிரி 90s 80s getup, ஒரு கண்ணாடி வரும்
ம். பெரிய இப்படி போட்டு வாங்கின பெரிய தலைமுடி, கண்ணாடி, அந்த பேண்ட், அந்த ஸ்டைல் எல்லாமே வந்து அந்த டைப்ல ஹீரோஸ்லாம் அப்படிதான் போடுவாங்க.
பாரு, எல்லாமே தனியாக எனக்காக இது பண்ணது. ஆமாம்,
ஸோ அந்த கெட்டப் உங்களுக்கு நானே நீங்க எப்படி ஃபீல் பண்ணீங்க? என்னடா ஒரு பழைய கெட்டப் கொடுக்குறாங்களே அந்த மாதிரிலாம் ஃபீல் பண்ணேன்.
அப்படியெல்லாம் இல்லை. ஏன் இதில் போய் என்ன இருக்குதுங்க, நம்ம என்ன நான் பிச்சைக்காரன் கேரக்டர் பண்ணாலும் அதில் என்ன என்னால் எஃபர்ட் கொடுக்க முடியுமோ அதை தான் நான் பண்ணணும்.
ம் ம். அதுல பெஸ்டா எப்படி பண்ணலாம் அப்படின்னு தான் நினைப்பேன்.
அப்படி தான் நாங்கள் யோசிப்போம்.
ம்
ஏன்னா நாங்கள் வந்து ஒரு ஒரு கேரக்டர் போகும்போது குடுகுடுப்புக்காரர்லேருந்து டாக்டர்லேருந்து எப்படி அவங்க பேசுகிறாங்க, எப்படி அவங்களுடைய அப்ரோச் எப்படி இருக்குது, அவங்களுடைய மேனரிசம் எப்படி இருக்குது, இதெல்லாம் நாங்கள் கேட்ச் பண்ணுவோம். நான் பண்ணுவேன், அது எல்லாரும் பண்ணுறாங்களா என்ன தெரியாது, நாங்கள் அப்படி தான் பண்ணுவோம். அது அப்போ டேய் பிச்சைக்காரன் கேரக்டர் பார்த்துக்கடா அப்படின்னாலாம் அப்படியே அந்த சொன்ன ஒரு 2-3 நிமிஷத்துக்குள்ளேயே போய் வச்சிருக்கிற இந்த பனியனு டிஷர்ட் இதெல்லாம் கிழிச்சிட்டு எல்லாத்தையும் அழுக்கெல்லாம் போயிட்டு மண் இருக்கும், மண் எல்லாம் எடுத்து தலைமையில கொட்டிக்கிட்டு, குப்பை இருக்கு இல்லைங்க, இலை மர இலை மர எல்லாம் போட்டுட்டு அக்லியா, அதுக்கப்புறம் தூரம் வந்து அருப்பு கறி எல்லாம் எங்கன்னா அந்த கறி எடுத்து பல்லுல எல்லாம் தேய்ச்சிக்கிட்டு கையெல்லாம் அழுக்கு பண்ணிக்கிட்டு செருப்பெல்லாம் கழட்டி போட்டுருவோம்.
ம். ஆ. ம். ஆமா. ம். ஸோ இவ்வளவு பண்ணணும் அந்த ஒரு 2 நிமிஷம் நீங்க திரையில தெரியறதுக்காக இவ்வளவு இருக்கு.
அது பண்ணிட்டு வந்து நிற்போம். சார் ஓகே சார் அப்படின்னு. டேய் இல்லடா பிச்சைக்காரனாவே வந்து நிக்கிற, அது அந்த அளவுக்கு வெறி அப்பெல்லாம் கேரக்டரோட.
ஓகே, அந்த கேரக்டரோட அப்படியே சேர்ந்துருவீங்க.
இப்போ நான் வந்து டார்லிங் டார்லிங் ஒரு இது பண்ணேன் ஒரு சீரியல், அது அதுல கூட என்னன்னா இதே போல 90s 80s getup தான்.
ம்.
அதுக்கு வந்து நான் சம்பளம் வாங்குறது கம்மி தான், ஆனால் செலவு பண்ணது அதை விட அதிகம். அந்த விக்கு, அந்த ட்ரெஸ்ஸு, இந்த ஷூ.
ஸோ அதெல்லாம் நீங்க தான் செலவு பண்ணுமா? யூனிட்ல இருந்து தர மாட்டாங்களா?
சீரியல்லாம் அந்த மாதிரி தர மாட்டாங்க. சீரியலில் எந்த சீரியலுமே யாருக்கும் தர மாட்டாங்க, படத்தில் மட்டும்தான்.
கெட்டப் சொல்லிட்டாங்க அப்படின்னா அப்போ அதற்கான செலவுகள் எல்லாமும் இதுதானே பண்ணணும்.
ஆமாம், யாரும் பண்ண மாட்டாங்க, பெரும்பாலும் பண்ண மாட்டாங்க.
ஓகே.
நீங்களே எடுத்துகிட்டு வந்துருங்க ரவி அப்படி அப்படின்னுவாங்க. இது சின்ன பட்ஜெட்டு, அதனால் ஓகே, அது பரவாயில்ல.
ம்
அது வந்து ஒரு ட்ரெஸ்ஸுக்கே வந்து 1500 ரூபா வரும் ஒரு ட்ரெஸ்ஸுக்கு, ஒரு பேண்ட்டு ஒரு ஷர்ட்டுக்கே.
ம் ம்.
அது அந்த பெருசாக காலர் வச்சு தைக்கணும், அந்த பழைய டைப் அது.
ஆமா ஆமா ஆமா. ம்
அதெல்லாம் எடுத்தும் பண்ணோம், நல்ல பேர் அது. டார்லிங் டார்லிங் நம்ம டான்ஸ் மாஸ்டர் ராம்ஜி இருக்கார்ல, அவரோட இதுதான் காம்பினேஷன் அந்த மாதிரி வரும்.
ம்.
அப்படி போச்சு அது.
ஸோ உங்களோட அனுபவம் பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசமான அனுபவம் தான் சொல்லலாம். ஏன்னா வெள்ளித்திரைங்கிறது ஒண்ணு, சின்ன திரைங்கிறது ஒண்ணு. ஸோ காமெடியிலேயே அப்படி ஊறி போய் வந்திருக்கீங்க.